ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. ஹலோன்னு சொல்கிறதுக்கு பதிலாக சிவான்னு சொல்லுவாங்க அப்படின்ட்டு காதல் மன்னனில் திலோத்தமா நம்மளுடைய சிவா அவங்களோட பியூட்டிஃபுல்லான சீனை ரீக்ரியேட் பண்ணியிருந்தாங்க. நிறைய செம்ம எஃபர்ட் இந்த இடத்துல. உண்மையுமே சொல்லணுன்னா ஒவ்வொரு இடங்களையும் அந்த எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்டேஷனோட எல்பி வந்து அந்த ரோல் பண்ணும்போது, அதாவது எக்ஸ்பெக்டேஷன் மீன்ஸ் அந்த பக்கம் ரிசீவ் ப பண்ணியிருக்கிறது சிவாவாக தான் இருக்கும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்துட்டு வர்றது, அந்த ஏமாந்தது, கடைசியில் ஹலோன்னு தான் சொல்லியிருப்பாங்க. இவ்வளோ நாள் நீங்கள் சிவான்னு தானே சொன்னீங்கன்ட்டு ஒரு க்யூட் எக்ஸ்ப்ரெஷன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்தது. எந்த லெவலுக்கு அசார் வந்து இது எஃபர்ட் எடுத்து அந்த கடைசியில் காதல் மன்னன்ட்டு ஒரு பெரிய ஒரு பில்டிங்லேருந்து அவர் வியூ செம வியூங்க அது. உண்மையுமே நல்லா பண்ணியிருந்தாங்க. ஒரு சின்னதாக யூடியூப் சேனலுக்கோ இல்லை ஒரு ரீல்ஸ்க்காகவோ இவ்வளோ எஃபர்ட் எடுத்திருக்காருங்கிறது நிச்சயமாக பாராட்டக்கூடிய விஷயம். அதுவும் எல்பி வச்சு எடுக்கும்போது நமக்கும் ஹாப்பியாக இருக்குது. அதாவது இதெல்லாம் வந்துங்க எப்படி சொல்கிறேன்னா விசிட்டிங் கார்டு மாதிரிங்க. நம்ம நிறையா விஷயங்கள் செஞ்சுருக்கணும். ஒரு மூவிக்கெலாம் போகிறோம், பண்ணியிருக்காங்க, இருந்தாலும் போகிறோம், நம்மளுடைய டேலண்ட் இருக்குது அப்படிங்கும்போது அதை ஷோ பண்ணுற பிளாட்ஃபார்ம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ரீசெண்டாக ஸ்டார்ட் மியூசிக்கில் கூட பார்த்திங்கன்னா நம்மளுடைய ராஜ் கேரக்டர் பண்ணுறாங்க இல்லையா ஷாலினி, அவங்க ரொம்ப பியூட்டிஃபுல்லாக டைம் கிடைக்கும் போதெல்லாம் அங்கே அவங்களோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி தான் சி சின்ன மருமகள் ஹீரோ நவீன். என்னை பொறுத்தவரையிலும் நான் சொல்கிறது என்னென்னா, நமக்கு ஏதாச்சும் ஒரு டேலண்ட் கிடைக்குது, அதை நம்ம ஷோ பண்ணுறோம், இதுதான் நம்மளோட ஃபீல்டுங்கும்போது அதை யோசிக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ரொம்ப அழகாக நேற்றே வந்து அவன் நெக்ஸ்ட் ஒன் அப்படின்னு லோடிங்னு போட்டிருந்தாங்க. ஸோ ஓகே, ஃபேன்ஸோட ரெக்வஸ்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லான எக்ஸ்ப்ரெஷன்ஸ், பர்ஃபார்மன்ஸ், ஹாப்பி தான். இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா ஒரு சந்தோஷம் லைஃப்பில் எப்போயுமே அழகு தானே. எக்ஸ்ட்ரா சர்ப்ரைஸ், எக்ஸ்ட்ரா சந்தோஷம், எக்ஸ்ட்ரா ஒரு அழகான ஒரு வீடியோ. பட் ஆனால் எனக்கு சிவான்னு கேட்கல, விக்கான்னு கேட்டுச்சு. நாங்கள் விடுவோமா எங்கள் விக்காவை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். சும்மா விளையாட்டுக்குங்க. எனிவேஸ், ஒரு பியூட்டிஃபுல்லான வீடியோ. Thank you sir. நிறையா ஹீரோயின்ஸ் கூட அவர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாரு. இன்னுமே ஒரு கலைஞனாக அவர் எவ்வளோ எஃபர்ட் எடுக்கிறாரு அப்படிங்கிற ஒரு வியூ மட்டும் அதில் பார்த்தோம்னா பிரம்மாண்டங்க. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ ஹோப் அவரோட யூடியூப் சேனலில் வரும்னு நினைக்கிறேன். நல்லா போகிறது, நிறைய பேர் இன்டர்வியூலாம் எடுக்கிறாரு, நல்லா இருக்குது. சீக்கிரம் எல்பி வச்சு இன்டர்வியூ எடுக்கணும் அப்படின்னு கீழே கமெண்ட் செக்ஷன்லேயும் பார்த்தேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லான தருணங்கள். எல்பி பற்றி அவர் லாஸ்ட்டாக கூட சொல்லியிருந்தாங்க, கூப்பிட்ட உடனே டக்குன்னு வந்துட்டாங்க, அன்றைக்கி விரதம் கூட காஃபி கூட குடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி எல்பி பற்றி சொல்லியிருந்தார். ஞாபகம் இருக்குது உங்களுக்கு, இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஸ்வீட்டுங்க எல்பி. ஸோ அழகான ஒரு சப்போர்ட்டு நம்ம நண்பருடைய ஒரு முக்கியமான வளர்ச்சியில் நல்ல விஷயம்தான். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.